இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டை பொறுத்த வரைக்கும் ஜனவரி மாதத்துல இருந்து அக்டோபர் வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி எண்பதாயிரத்தி தொண்ணூத்தி நான்கு ஐடி ஊழியர்கள் பணி நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறாங்க. அதன் அடிப்படையில இதை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரியான நடைமுறை வந்து தொடர்ந்து நடந்துருது அப்படின்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த ஆண்டு பணி நீக்கம் செய்யப்பட்டதை விட அதிகமான நபர்கள் பணி நீக்கம் செய்யப்படுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இதனை ஐடி துறையை சார்ந்த ட்ராக்கர் layoff எஃப்ஒய்ஐ அப்படின்றது தெரிவிச்சிருக்கிறாங்க. சோ அந்த அடிப்படையில இந்த ஆண்டை விட இதே மாதிரியான நடைமுறை தொடர்ந்துச்சு அப்படின்னா இதை விட அதிகமான வேலை நீக்கம் வந்து இருக்கும் அப்படின்றத வந்து குறிப்பிடுறாங்க. உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய நானூத்தி பதிமூன்று ஐடி நிறுவனங்களினுடைய டேட்டாஸை வந்து அனலைஸ் பண்ணி இந்த layoff எஃப்ஐஐ அப்படின்ற ஐடி நிறுவன ட்ராக்கர் வந்து இந்த தகவலை வந்து கொடுத்திருக்கிறாங்க. அதாவது இதே மாதிரியான நடைமுறை வந்து தொடங்கும் பொழுது பணி நீக்கம் அதிகமாக இருக்கும்னு சொல்றாங்க. இதற்கான காரணம் அப்படின்னு வரும் பொழுது நிறுவனங்கள் வந்து இப்போ ஏஐ செயலி போன்ற ஏஐ போன்ற விஷயங்களை வந்து பயன்படுத்துறதுனாலையும் செலவை குறைக்கணும்ன்றதுனாலையும் பொருளாதார அழுத்தம் அப்படின்ற மாதிரி மூன்று காரணங்கள் காரணமாக இந்த மாதிரியான layoff வந்து செய்யறாங்க, இந்த மாதிரி பணி நீக்கம் வந்து செய்யப்படுது அப்படின்ற மாதிரி குறிப்பிடப்படுது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டை பொறுத்த வரைக்கும் ஜனவரி மாதத்துல இருந்து அக்டோபர் வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி எண்பதாயிரத்தி தொண்ணூத்தி நான்கு ஐடி ஊழியர்கள் உலகம் முழுவதும் பணி நீக்கமானது செய்யப்பட்டிருக்கிறாங்க. இதே நிலை தொடர்ந்துச்சு அப்படின்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வரக்கூடிய ஆண்டுகள்ல இதை விட பணி நீக்கம் அப்படின்றது எண்ணிக்கை வந்து அதிகரிக்கும் அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்கு. ஐடி நிறுவனங்களினுடைய டிராக்கராக இருக்கக்கூடிய layoff எஃப்ஒய்ஐ அப்படின்ற அந்த டிராக்கர் வந்து இந்த டேட்டாவை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய ஐடி நிறுவனங்கள் கிட்டத்தட்ட நானூத்தி பதிமூன்று ஐடி நிறுவனங்களினுடைய டேட்டாவை வந்து அனலைஸ் பண்ணி இந்த ஒரு விஷயத்தை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. இதன்படி கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி எண்பதாயிரத்தி தொண்ணூத்தி நான்கு ஊழியர்கள் வந்து பணி நீக்கம் செஞ்சிருக்கிறாங்க அப்படின்றத இந்த டிராக்கர் வந்து வெளியிட்டிருக்கு. இதற்கு காரணம் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய ஐடி நிறுவனங்கள் ஏஐ போன்ற தொழில்நுட்பத்தை பயன்படுத்த பயன்படுத்தணும் அப்படின்றதுனாலையும் செலவை குறைக்கணும் அப்படின்றது, அதே மாதிரி பொருளாதார அழுத்தங்கள், இந்த மூன்று விஷயம் காரணமாகத்தான் இந்த மாதிரி வேலை நீக்கத்தை வந்து செய்யறாங்க, பணி நீக்கமானது செய்யப்பட்டுட்டு இருக்கு அப்படின்ற ஒரு தகவலை வந்து இந்த layoff எஃப்ஐஐ ட்ராக்கர் ஆனது தெரிவிச்சிருக்கு. இதனை உறுதிப்படுத்துற வகையில ஏஐனுடைய பயன்பாடு மற்றும் பொருளாதாரத்தினுடைய அழுத்தம் காரணமாகத்தான் இந்த மாதிரி ஐடி ஊழியர்கள் வந்து வேலை நீக்கம் வந்து செய்யப்படுவதாக சொல்லப்படுது. அதன் அடிப்படையில ஐடி நிறுவனங்களாக இருக்கக்கூடிய இன்டெல், மைக்ரோசாஃப்ட், டிசிஎஸ், அசென்சர் போன்ற நிறுவனங்கள்ல பணி நீக்கமானது செய்யப்பட்டு வந்துட்டு இருக்கு. ஏஐனுடைய பயன்பாடு காரணமாக வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதிகப்படியாக ஐடி ஊழியர்கள் பாதிக்கப்படக்கூடிய அபாயம் இருக்கு அப்படின்னு தெரிவிக்கப்படுது. அது மட்டும் இல்லாம இதன் காரணமாக டிசிஎஸ்லயோ இல்ல அசென்சர் போன்ற பெரிய நிறுவனங்கள்ல பணிபுரிஞ்சிட்டு இருக்கக்கூடிய ஐடி நிர்வாகிகளுக்கு, ஐடி ஊழியர்களுக்கு பணி பாதுகாப்பு இல்லை அப்படின்றது ஒரு பெரிய ஆபத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. பொருளாதார ரீதியாகவும் மக்களுடைய ஐடி வாழ்வியல்ல இருக்கக்கூடிய நபர்களினுடைய அந்த வேலை பாதுகாப்பு அப்படின்றது ஒரு பெரிய கேள்விக்குறியாக மாறி இருக்கு. இது ஐடி நிறுவனங்கள்ல இருக்கக்கூடிய ஊழியர்களுடைய வேலை பா வேலையை வந்து பெரிய அளவுல பாதிக்கும்னு சொல்லி ஆலன் எஸ் கோஹன் வந்து கூறியிருக்கிறாரு. ஆலன் எஸ் கோஹன் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா D C V C data and collective venture capital நிறுவனத்துல ஒரு ஜெனரல் பார்ட்னராக வந்து பணியாற்றிட்டு வரக்கூடியவர் தான் ஆலன் எஸ் கோஹன். டிசிவிசி அப்படின்றது யூஎஸ்ஏல இருக்கக்கூடிய பல டீப் டெக் நிறுவனங்கள் அவங்களுடைய முதலீடுகளை செய்யக்கூடிய ஒரு கேபிட்டல் வெஞ்சர் நிறுவனமாக இருந்து வரக்கூடியது. இதுலதான் ஜெனரல் பார்ட்னராக ஆலன் எஸ் கோஹன் வந்து அவருடைய பணியை வந்து செஞ்சுட்டு இருக்காரு. அவர் தற்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஐடி நிறுவனத்தினுடைய ஊழியர்களினுடைய வேலைக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்றத தெரிவிச்சிருக்கிறாரு. டீப் டெக் அப்படின்றது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, டீப் டெக்கினுடைய முதலீடுகளை ஒரு முதலீடுகளை வந்து செய்யக்கூடிய ஒரு நிறுவனமாக டிசிவிசி இருக்கு அப்படின்னா, அதுல டீப் டெக் அப்படின்றது என்னன்னா அறிவியல், computer science, A I, robotics, computational biology இது போன்ற தொழில்நுட்ப துறைகள் தான் டீப் டெக் அப்படின்னு சொல்லப்படுது. இதன் காரணமாக பூனேவுல ஐடி ஊழியர்களுடைய சங்கமாக இருந்து செயல்பட்டு வரக்கூடிய N I T E S, nascent information technology employees senate, அது மட்டும் இல்லாம சென்னையில வந்து செயல்பட்டு இருக்கக்கூடிய யுஎன்ஐடிஇஎஸ், ஐடி மற்றும் ஐடிஎஸ் ஊழியர்களினுடைய சங்கமாக செயல்பட்டு இருக்கக்கூடிய சென்னையில இருக்கக்கூடிய சங்கம், அதே மாதிரி கர்நாடகாவில செயல்பட்டு வரக்கூடிய யுஎன்ஐடிஇஎஸ் போன்ற ஐடி ஊழியர்களுக்கான சங்கம் இதற்கான என்ன நடவடிக்கைகள் எடுக்கணும்னு சொல்லி போராட்டங்களையும் சட்ட ரீதியான செயல்பாட்டுகளையும் வந்து செஞ்சுட்டு இருக்கிறாங்க. மகாராஷ்டிராவினுடைய ஐடி ஊழியர்கள் சங்கம் என்ஐடிஇஎஸ் சங்க தலைவராக இருக்கக்கூடிய ஹர்பிரீத் சிங் சலூஜா சமீபத்திய வாரங்கள்ல கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி ஐநூறு ஐடி ஊழியர்கள் வந்து பணி நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறாங்க. அதுல பெரும்பான்மையான நடுத்தர மற்றும் சீனியர் ஸ்டாஃப்ஸா சீனியர் ஊழியர்களாக இருக்கிறாங்க. சோ இவங்களுக்கு கிட்டத்தட்ட நாற்பது வயது இருக்கும். இதன் காரணமாக பெரிய அளவுல பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இந்த இரண்டாயிரத்தி ஐநூறு பேருமே அவங்களே வாலண்டியரா போய் ராஜினாமா செய்யறதுக்கு நிர்பந்திக்கப்பட்டிருக்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து குறிப்பிடுறாரு. சோ மகாராஷ்டிரா மாநிலத்துல பொறுத்த வரைக்கும் இவங்க வேலை நீக்கம் செய்யப்பட்டவங்க பெரிய அளவுல பத்துல இருந்து இருபது வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கக்கூடிய நாற்பது வயதை சேர்ந்தவர்கள். இவங்களுடைய குடும்பத்தை சேர்ந்த இப்ப இஎம்ஐ, பள்ளி கல்வி கல்வி கட்டணமா இருக்கட்டும், பெற்றோர்கள் வயதான பெற்றோர்கள் என்னுடைய மெடிக்கல் ஃபெசிலிட்டிஸ், இந்த மாதிரி பல இடங்கள்ல வந்து இவங்களுக்கு வந்து பல விஷயங்கள் குடும்ப ரீதியாக பெரிய பாதிப்புக்கு உள்ளாகி இருக்கிறாங்கன்னு சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம இந்த ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இப்ப இருக்கக்கூடிய காம்படேட்டிவான வேர்ல்ட்ல இதுக்கப்புறம் போய் வேலை தேடி அவங்களுக்கு வேலையில அமர்வது அப்படின்றது ரொம்ப பெரிய சிரமமான ஒரு விஷயம். சோ அந்த அடிப்படையில இருந்து பார்க்கும் பொழுது இது கவர்மெண்ட் கண்டிப்பா பார்க்கணும். மகாராஷ்டிராவினுடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய பட்னாவிஸ் அவர்கள் இதை நேரடியாகவே அவர் தலையிடணும் அப்படின்ற மாதிரி அவருடைய கோரிக்கையெல்லாம் முன்வைக்கிறாரு. சோ இப்போ ஐடி ஊழியர்கள் மகாராஷ்டிராவில இரண்டாயிரத்தி ஐநூறு பேர்ல பெரிய அளவுல பாதிக்கப்படக்கூடிய விஷயங்கள் என்னென்ன அப்படின்ற மாதிரி அவருடைய கருத்துக்களை முன் வச்சிருக்கிறாரு. தமிழ்நாட்டுல செயல்பட்டு இருக்கக்கூடிய யுஎன்ஐடிஇஎஸ் ஐடி மற்றும் ஐடிஎஸ் ஊழியர்களினுடைய சங்கமாக அவர் அந்த சங்கத்தினுடைய தலைவர் அழகு நம்பி வெல்கின் டிசிஎஸ் நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட தினந்தோறும் ஐம்பது ஊழியர்களை கூப்பிட்டு ஹெச்ஆர் வந்து பேசிட்டு இருக்கிறாரு. தினமும் வந்து அவங்களை வேலையை வந்து தானா வந்து நிக்கிறபடி அவங்களை வந்து நிர்பந்திக்கிற வகையில வந்து பேச்சுவார்த்தை எல்லாம் பேசப்பட்டுட்டு இருக்கு. தினமும் ஐம்பது ஊழியர்கள் அப்படின்னா அது என்ன ஒரு கணக்குல போயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி அவரும் அவர் சென்னையில ஐடி ஊழியர்களினுடைய நிலை பற்றிய கருத்தை வந்து முன் வச்சிருக்கிறாரு. கர்நாடகா மாநிலத்துல இருக்க இயங்கி வரக்கூடிய ஐடி ஊழியர்களுக்கான சங்கம், அந்த சங்கத்தினுடைய தலைவர் சுஹாஸ் சட்டிகா கர்நாடகாவில கூடுதலான கூடுதல் தொழிலாளர் ஆணையர்கிட்ட வந்து டிசிஎஸ் பற்றிய ஒரு கம்ப்ளைண்ட் வந்து ஃபைல் பண்ணிருக்கோம்னு சொல்லியிருக்காங்க. அந்த கேஸினுடைய விசாரணையானது இன்றைக்கு, அதாவது அக்டோபர் பதினைந்தாம் தேதி விசாரணைக்கு வருது அப்படின்ற மாதிரி இதை சட்ட ரீதியாக கர்நாடகாவினுடைய ஐடி ஊழியர் சங்கத்தினுடைய தலைவர் வந்து அணுகணும் அப்படின்ற மாதிரி குறிப்பிட்டு இப்போ அந்த வழக்கானது அக்டோபர் பதினைந்து விசாரணைக்கு வருது. சோ இப்படி கர்நாடகாவில இருந்து எல்லா மாநிலங்கள்லயும், மகாராஷ்டிரா, தமிழ்நாடு, கர்நாடகா இந்த மாதிரி எல்லா மாநிலங்கள்லயும் இருக்கக்கூடிய ஐடி ஊழியர்களுடைய வேலை வாய்ப்பு பெரிய அளவுல பாதிக்கப்பட்டு பெரிய பொருளாதார ரீதியாக வந்து அவங்களுடைய குடும்பங்கள் வந்து பாதிக்கப்படக்கூடிய ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கிறாங்க. சோ இதற்கு டிசிஎஸ் வந்து இந்த இப்போ சொல்லக்கூடிய காரணங்கள் எல்லாமே, அதாவது நாற்பது வயசுல உள்ள ஆட்களை வந்து நீங்க வந்து ஆஹ் வேலை நீக்கம் செய்யறீங்க, இந்த மாதிரியான குற்றச்சாட்டு எல்லாமே பொய் அப்படின்னு சொல்லி டிசிஎஸ் வந்து மறுத்திருக்கிறாங்க. எங்களுடைய கம்பெனியை பொறுத்த வரைக்கும் நாங்க செய்யறோம், எங்களுடைய வேலையில வந்து யாரெல்லாம் எஃபிஷியன்டா இருக்கிறாங்க அப்படின்றத பாத்தி நாங்க வந்து வேலையில பணி நிரந்தரம் செஞ்சுட்டு இருக்கிறோம். சோ இதுல வந்து பாதிக்கப்பட போறது அப்படின்றது குறைவான நபர்கள் தான், இவங்க சொல்ற அளவுக்கு எல்லாம் கிடையாது அப்படின்ற மாதிரி டிசிஎஸ் வந்து இதை மறுத்திருக்கிறாங்க. அதே மாதிரி டிசிஎஃப் நிறுவனமும் சரி, அதே மாதிரி டீப் டெக் நிறுவனங்களினுடைய ஜெனரல் பார்ட்னராக இருக்கக்கூடிய ஆலன் எஸ் கோஹன் அவர்கள் சொல்வதுமே வந்து யாருமே பணி நீக்கம் செய்யப்படலை அப்படின்றத சொல்லல. ஆனா அவங்க எதை மறுக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ அந்த ஐடி ஊழியர் ஐடியினுடைய ட்ராக்கர் lay off எஃப்ஐஒய் சொல்லக்கூடிய அந்த எண்ணிக்கை, அதே மாதிரி தொழிற்சங்கங்கள் வந்து ஐடி ஊழியர்களினுடைய சங்கங்கள் சொல்லக்கூடிய அந்த எண்ணிக்கையை தான் இவ்வளோ பேர் பண்ணப்படலை அப்படின்ற அந்த எண்ணிக்கையை தான் மறுக்கிறாங்களே தவிர பணி நீக்கமே செய்யப்படலை அப்படின்ற மாதிரி யாருமே வந்து சொல்லல அப்படின்றதும் குறிப்பிடத்தக்கது. டிசிஎஸ் வந்து ஆனா என்ன சொல்றாங்கன்னா, மறுசீரமைப்பு பண்றோம் நாங்க, எங்களுடைய ஆபீஸை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய இப்போ இருக்கக்கூடிய சூழல்ல மறுசீரமைப்பு அப்படின்றது ரொம்ப அவசியமாக இருக்கு. அதனால ஊழியர்களை வந்து ஏஐ தொழில்நுட்பத்தை வந்து ஒரு மாசத்துலயே வந்து கத்துக்கிட்டு அவங்க பண்ணக்கூடிய ப்ராஜெக்ட்ஸ்ல அதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரியான சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன், சில நிர்பந்தங்களை வந்து விதிக்கிறதாகவும், இது சாத்தியமே இல்ல, ஒரு மாதத்துல கற்றுக்கொண்டு அதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுன்றது சாத்தியம் இல்லாத ஒரு விஷயம்ன்றது ஊழியர்களுக்கும் தெரியும், நிறுவனங்களுக்கும் தெரியும். ஆனாலும் இதை வந்து அவங்களை செய்ய முடியாத ஒரு விஷயத்த சொல்லி மறுசீரமைப்பு அப்படின்ற ஒரு போர்வையில மக்களை வந்து ஊழியர்களை வந்து வேலை நீக்கம் செய்யக்கூடிய ஒரு வேலையைத்தான் வந்து நிறுவனங்கள் செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்றதுதான் இதற்கான உண்மையான அர்த்தம் அப்படின்னு பார்க்கப்படுது. மறுசீரமைப்பு அப்படின்றதுக்கான அர்த்தம் என்ன அப்படின்றது இதுதான் அப்படின்ற மாதிரி ஐடி நிறுவனத்தினுடைய சங்கங்கள் வந்து சொல்றாங்க. ஐடி ஊழியர்களினுடைய சங்கங்கள் இதை வந்து குறிப்பிடுறாங்க. அதே மாதிரி இரண்டு ஆண்டுகளினுடைய சம்பளத்தை ஒட்டுமொத்தமாக கொடுத்து வாலண்டியரா விஆர்எஸ் வாலண்டியரா வந்து முன் வந்து விஆர்எஸ் வாங்கிட்டு போயிடணும் அப்படின்றதான் வந்து நிறுவனங்கள் வந்து குறிப்பிடுறதாகவும், அந்த ரெண்டு ஆண்டுக்குள்ள உங்களால வேற வேலையை தேடிக்க முடியாதா, அப்போ நீங்க அதுக்கு தகுதி இல்லாதவங்க, உங்களுக்கு ஏஐ வந்து கத்துக்கிற அளவுக்கு தகுதியும் இல்ல, சோ அதனால உங்களை வேலையை விட்டு நீக்கிறோம் அப்படின்ற மாதிரியும், இரண்டு ஆண்டுகளுக்குள்ள உங்களுக்கு வேற இடத்துல வேலையே கிடைக்காது அப்படின்னா அப்ப நீங்க தகுதி இல்லை அப்படின்ற மாதிரி ஊழியர்களே வந்து குற்ற ஒரு கில்ட் ஃபீலிங் கொண்டு வரக்கூடிய வேலையை நிறுவனங்கள் செய்யறாங்க அப்படின்றதுதான் வந்து இந்த இடத்துல பார்க்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் ஊழியர்களும் வந்து தங்களுக்கு ஏதோ வந்து டேலண்ட் இல்ல, இல்ல நம்மளுக்கு வேலை கிடைக்காத அளவுக்கு ஒரு குற்ற ஒரு கில்ட் ஃபீலை வந்து கொண்டு வர்றாங்க அப்படின்றத புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ஐடி ஊழியத்தினுடைய நிறுவனங்கள் வந்து இந்த மாதிரியான ஒரு நிர்பந்தத்தை வந்து செஞ்சு ஊழியர்களே தங்களுக்கு வந்து திறமை இல்ல, இல்ல ஆஹ் இரண்டு ஆண்டுகளுக்குள்ள வேற எந்த கம்பெனில நம்மளுக்கு வேலை கிடைக்கல அப்படின்னா தங் நம்மளுடைய தகுதி அவ்வளவுதான் அப்படின்ற மாதிரி அவங்களே வந்து கில்ட் ஃபீலிங்க்கு போக வேண்டாம் அப்படின்னு தான் வந்து ஐடி ஊழியர்களினுடைய சங்கங்கள் வந்து குறிப்பிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி நிறுவனங்களுக்கு சொல்ற மாதிரி இரண்டு ஆண்டுகளினுடைய சம்பளத்தை வந்து கொடுக்கறதும் கிடையாது. அதுவுமே அந்த எம்ப்ளாயியை பொறுத்து, ஊழியரை பொறுத்து அவங்களுடைய அந்த ஒரு லெவல் எல்லாம் இருக்கும் இல்லையா, அந்த ஊழியர்களினுடைய பெர்ஃபார்மன்ஸ், ஊழியர்களினுடைய ஆஹ் அவங்களுடைய பொறுப்பு, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் கணக்கிட்டு தான் அந்த ஒரு இரண்டு ஆண்டுகள் சம்பளத்திலயுமே வந்து எவ்வளவு எவருக்கு யாருக்கு எவ்வளவு சம்பளம் கொடுக்கணும், யாருக்கு எவ்வளவு விஆர்எஸ் கொடுக்கணும் அப்படின்றதையுமே எல்லாருக்கும் ஒரே மாதிரியும் கொடுக்கறது கிடையாது அப்படின்றதுமே இங்க பார்க்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கு. முதலாளித்துவத்தை பொறுத்த வரைக்கும் முதலாளித்துவத்தினுடைய ஆன்மா அப்படின்றது பணத்துல இருக்கும் அப்படின்றது கார்ல் மார்க்ஸ் வந்து சொல்லியிருக்கிறாரு. சோ அதன்படிதான் இங்க வந்து ஒரு முதலாளி மனித வேலையை வந்து மனித வேலையை பணம் கொடுத்து வாங்கலாம் அப்படின்ற ஒரு அடிப்படையில ஒரு மனித தன்மையே இல்லாம செயல்படக்கூடிய ஒரு சூழலுக்கு இந்த முதலாளித்துவம் வந்து தள்ளி இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இங்க முதலாளித்துவத்தினுடைய கருவியாக பணம் தான் இருக்கு அப்படின்ற அடிப்படையில பணம் கொடுத்து பொருள் மாதிரி மனிதனுடைய உழைப்பை வாங்கக்கூடிய ஒரு சூழல்ல இப்படி உன்னுடைய உழைப்பு எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லி அவனுடைய சூழலையோ அதை பற்றி எதையுமே யோசிக்க போறது இல்ல. நான் முதலாளி, என்னுடைய பணத்திற்கு நீ வேலை செய்யற, நீ உன்னோட வேலை எனக்கு பிடிக்கல, நான் உன்னை அனுப்பிடுறேன் அப்படின்ற அந்த ஒரு சிஸ்டத்துக்குள்ள அது எப்ப வேணா அனுப்பிடுவேன், எந்த ஒரு பாதுகாப்பும் கிடையாது. அதுவும் அந்த ரெண்டு வருஷத்துக்கு கூட விஆர்எஸ்ஸையும் வந்து நான் அது எவ்வளவு நிர்ணயிக்கிறேனோ அதை நீ வாங்கிட்டு போகணும், நான் கொடுக்கறத நீ வாங்கிட்டு போயிடணும், கேள்வியே கேட்க முடியாது அப்படின்ற ஒரு சூழல் தான் இந்த முதலாளித்துவம் வந்து ஒரு மனிதநேயமற்ற ஒரு விஷயமா மாறி இருக்கு அப்படின்றது டிசிஎஸ் போன்ற ஒரு எல்லா ஐடி நிறுவனங்களின் வாயிலாக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கு. அதனாலதான் என்னமோ பத்துல இருந்து இருபது வருஷம் வரைக்கும் பணியாற்றிய அந்த கம்பெனிக்காக பணியாற்ற ஒரு ஊழியரினுடைய வேலையோ அவருடைய வாழ்வியலோ வந்து கணக்குல கொள்ளாம தன்னுடைய முதலீட்டை பெருக்கணும், அதுக்கு நான் என்ன செய்யணுமோ அதை நான் செய்யறேன் அப்படின்ற மாதிரி அவரை வந்து பயன்படுத்தி கொண்டு ஒரு யூஸ் அண்ட் த்ரோ மாதிரி இரண்டு வருஷம் பயன்படுத்தி கொண்டு உண்மை உன்னுடைய உழைப்பு எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லி வெளியில அனுப்பக்கூடிய இந்த ஒரு விஷயம் அப்படின்றது இதைத்தான் வந்து உணர்த்துது. அவருடைய முதலீட்டுக்காக நான் என்ன வேணா செய்வேன், என்னுடைய முதலீடு தான் எனக்கு பிரதானம், அதுக்கு பின்னாடிதான் தொழிலாளி அப்படின்றத வெளிப்படையாக வந்து நிரூபிக்கக்கூடிய ஒரு சூழலானது இப்போ ஏற்பட்டிருக்கு ஐடி நிறுவனங்கள் மத்தியில. இந்தியாவுல ஐடி மற்றும் ஐடிஇஎஸ் தொழில்களை பொறுத்த பொறுத்த வரைக்கும் நேரடியாக ஐம்பது லட்சம் பேரும் மறைமுகமாக இரண்டு இரண்டு கோடி பேர் வந்து வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இந்தியாவினுடைய மக்கள் தொகையை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட மூணு புள்ளி அஞ்சு சதவீதம் மட்டுமே வந்து ஐடி ஊழியர்களுக்காக ஐடியில வந்து பணியாற்றி இருக்கக்கூடிய ஊழியர்களாக இருந்துட்டு இருக்கிறாங்க. ஆனா இதற்காக ஐடியில போய் நம்ம வேலை செய்யணும் அப்படின்னு அதுக்காக படிச்சுட்டு அந்த ஒரு வேலைக்காக காத்திருக்கக்கூடிய பட்டாளம் அப்படின்னு பார்க்கும் பொழுது அது இதை விட அதிகமாக இருக்கு அப்படின்றதையும் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. இதை விட அதிகமான நபர்கள் தான் ஐடில வேலை செய்யணும்னு சொல்லி காத்துட்டு இருக்கக்கூடிய நபர்கள் இருக்கிறாங்க. ட்ரம்பினுடைய வரி விதிப்பின் காரணமாக இந்தியாவில இருக்கக்கூடிய சிறு குறு சிறு குறு தொழில்கள், விவசாயிகளா இருக்கட்டும், பருத்தி உற்பத்தி செய்யக்கூடிய இந்த மாதிரி சிறு குறு தொழில்கள், அவங்களை சார்ந்து வேலை செய்யக்கூடிய தொழிலாளர்கள் எல்லாம் பாதிக்கப்படுறாங்கன்றது ஒரு பக்கம் இருக்கு. அவங்க பாதிக்கப்படுறாங்கன்றது மறுக்க முடியாது. ஆனா ஐடி தொழிலை பொறுத்த வரைக்கும் ஹெச் ஒன் பி விசாவை தாண்டி வேற எந்த ஒரு பாதிப்பும் இல்லாத இந்த ஐடி நிறுவனங்கள் தங்களுக்கு பாதிப்பு ஏற்படுது, முதலீடுக்கு அது அது முதலீடுக்காக வந்து தொழிலாளர்களை வந்து ஆஹ் வெளியில ஏத்தக்கூடிய ஒரு வேலையை செய்யறாங்கன்றப்போ இது எவ்வளவு பெரிய முரணாக இருக்கு. பாதிக்கப்பட வேண்டிய தொழில்களை காட்டிலும் பாதிப்பே இல்லாத ஒரு தொழில இந்த மாதிரியாக தொழிலாளர்கள் வந்து பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழலை வந்து இந்த ஐடி நிறுவனங்கள் வந்து உருவாக்கி இருக்கிறாங்க. ஸோ இந்த ஒரு இப்போ இந்த ஆட்குறைப்பை பொறுத்த வரைக்கும் அவங்க சொல்ற மாதிரி வரி விதிப்பு ஒரு காரணம், ஆஹ் பொருளாதார அழுத்தம், இந்தியாவினுடைய பொருளாதார அழுத்தம், ஆஹ் இவங்க வந்து வரக்கூடிய நியூ டெக்னாலஜிஸை வந்து ஏஐ போன்ற தொழில்நுட்பத்தை வந்து கற்றுக்கொள்ளல அப்படின்றதெல்லாம் வந்து காரணமான்னு கேட்டா இது வந்து காரணம் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ஆஹ் இப்போ தொழிலாளர்களை வந்து வேலை நீக்கம் வந்து செய்யறாங்க அப்படின்னா அவங்களுடைய ஒரு தொழிலை பணத்தால் வாங்க முடியும் அப்படின்ற ஒரு அந்த ஒரு மனோபாவம், அந்த ஒரு சித்தாந்தத்தின் காரணமாகத்தான் இந்த மாதிரி தொழிலாளர்கள் வந்து பணி நீக்கம் செய்யப்படுவாங்கன்னு சொல்லலாம். மலிவாக குறைந்த சம்பளத்துக்கு இப்ப வாங்கிட்டு இருக்கக்கூடிய நாற்பது வயசு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கக்கூடிய, நாற்பது வயசு வரைக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கக்கூடிய ஒரு ஆளை காட்டிலும் இருபது வயசுல இருக்கக்கூடிய ஒரு தொழிலாளர் அந்த வேலையில தான் வந்து இருக்கணும் அப்படின்னு ரிசர்வ் பண்ணி அதுக்காகவே படிச்சுட்டு இருக்கக்கூடிய அந்த தொழிலாளர்கள் அதிகமாக இருக்கிறாங்க. அந்த மாதிரியான நபர்கள் அதிகமா இருக்கும் பொழுது அவங்கள நம்ம குறைந்த சம்பளத்துக்கு எடுத்துக்கலாமே, எதுக்காக அதிகமான சம்பளத்தை கொடுத்து ஒரு நபரை வைக்கணும், அதே சம்பளத்துல ரெண்டு பேரை நம்ம வேலைக்கு வச்சுக்கலாமே, இந்த ரெண்டு உழைப்பு நம்மளுக்கு கிடைக்குமே. மனித உழைப்ப வேலையாக ஒரு பணத்தை வைத்து நியமிக்கக்கூடிய இந்த முதலாளித்துவம் இருக்கும் பொழுது முதலாளித்துவம் அப்படித்தானே அதை யோசிச்சு அப்படி அந்த வகையில யோசிச்சு இந்த மாதிரி நாற்பது வயது போன்ற இருபது வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆட்கள்ல வந்து பெரிய அளவுல நீக்கக்கூடியதுக்கு இதுதான் காரணமாக இருக்குமே தவிர அடிப்படையில அவங்களுக்கு ஏஐ தெரியல, பொருளாதார அழுத்தம், வரி விதிப்பு இதெல்லாம் வந்து ஐடி நிறுவனங்களுக்கு பொருந்தல. சோ முதலாளித்துவத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாத்தையுமே பணத்தால் பார்க்கக்கூடிய பணம் தான் அப்படின்ற பிரதானம் இருக்கும் பொழுது உன்னுடைய உழைப்பை நான் பணத்தை கொடுத்து வாங்கும் பொழுது உன்னுடைய உழைப்பை நான் பணத்தை கொடுத்து வாங்குறேன், நான் கொடுக்குற பணத்துக்கு எனக்கு டபுளா வேலை கிடைக்கும் அப்படின்னா நான் அதைத்தானே எடுத்துப்பேன் அப்படின்னு லாப நோக்கத்தோட ஒரு அணுகித்தான் இப்போ ஐடி ஊழியர்கள் வேலையை விட்டு நீக்கப்படுறாங்க அப்படின்றதான் நிதர்சனமான உண்மை. இப்போ இந்த ஐ ஐடி துறையில வேலை செய்யணும்னு சொல்லி அந்த பட்டாளம் அதிகமாக இருக்கிறதுக்கு காரணம் என்ன? இங்க ஐடி வேலைக்கு போயிட்டா நம்மளுக்கு நிறைய சம்பளம் கிடைக்கும், நல்ல ஆரம்பத்துல இருந்தே வந்து சம்பளம் அதிகரிக்கும்ன்ற காரணத்தினால அதுக்கு என்னென்ன செய்யணும்னு சொல்லி அதை படிக்கிறாங்க. பெற்றோர்களும் அந்த மாதிரியான ஒரு வேலையை தான் பார்க்கணும்னு விரும்பி மாணவர்களை வந்து அந்த மாதிரியான ஒரு வேலைக்கு தள்ளுறாங்க, படிக்க வைக்கிறாங்க. அந்த படிப்புக்காக பல விஷயங்கள் இம்ப டேட்டா அனலிஸ்ட் அது இதுன்னு சொல்லி ஏகப்பட்ட நிறுவனங்கள், சிறு குறு நிறுவனங்கள்லாம் தொடங்கி இங்க படிச்சீங்கன்னா உங்களுக்கு ஐடி நிறுவனத்துல நாங்க வேலை வாங்கி கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லக்கூடிய அதுல அவங்களுடைய சம்பாதிப்பம் அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தாலும் இப்படி ஒரு பெரிய அளவுல கல்வி நிறுவனங்கள் வந்து ஐடி ஊழியர்கள் தான் இருக்கிறதே அதிகமாக சம்பாதிக்கக்கூடிய ஒரு நிறுவனமாக இருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்தை கட்டமைச்சு இப்போ அதுக்காக பல பேர் வந்து அதுல கியூல நிக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். லைன் கட்டி இப்போ நம்ம ஐடில ஒர்க் பண்ணணும் அப்படின்ற ஒரு கட்டமைப்பை வந்து ஏற்படுத்திய பிறகு அதுக்கான ஆட்கள் இருக்கிறாங்க, நான் ஏன் வந்து அதிகமான சம்பளத்துல ஆள் வைக்கணும்ன்ற மாதிரி முதலாளித்துவம் அதுக்கேற்ற மாதிரி யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆரம்பத்திலேயே ஐடி ஊழியர்களுக்கு அதிகமான சம்பளம் அப்படின்ற ஒரு கட்டமைப்பை வந்து ஏற்படுத்தி அதுக்கு ஆட்களை தயார்படுத்தின பிறகுதான் இப்போ அந்த ஆட்களை ஏற்கனவே இருக்கக்கூடிய ஆட்களை வந்து நிராகரிக்கக்கூடிய வேலையை வந்து முதலாளித்துவம் ஐடி நிறுவனங்கள் வந்து செஞ்சுட்டு இருக்கிறாங்க. சோ அரசும் சரி தொழிலாளிகளும் சரி, அரசும் சரி பெரிய பெரிய தொழில்நுட்ப நிறுவனங்களும் சரி ஒரே அணியில நின்று கொண்டு தொழிலாளர்களை எப்படி வேலை வாங்கலாம், அரசு தொழிலாளர்களினுடைய முதலீட்டினுடைய லாபத்தை மட்டும் உறுதி செஞ்சு கொண்டு தொழிலாளர்கள் என்ன எக்கேடு போனா என்ன அப்படின்ற ஒரு நிலையில தான் இருக்கிறாங்களோன்ற ஒரு பெரிய கேள்வி வருது. இத்தனை பேர் வேலை நீக்கம் செய்யப்படுறாங்க அப்படின்னா அதற்கு அரசு என்ன செய்ய போறாங்க? தொழிலாளர்களினுடைய நலனை பார்க்காம முதலாளிகளினுடைய முதலீட்டுகள் அவங்களுக்கு லாபம் வந்து கரெக்டா போகுதா அப்படின்றதுல உறுதி செய்யறதுல அரசு இருக்கிறாங்களோ அப்படின்ற கேள்விகளானது இப்போ தற்போது முன்வைக்கப்பட்டு இருக்கு. இதற்கான காரணம் அப்படின்னு பார்க்கும் பொழுது இதுக்கு ஐடி ஊழியர்கள் தங்களுடைய பணியை நிரந்தரம் செய்வதற்கு என்ன செய்யணும்? ஒரே தனி மனிதனாக போராடினா அவங்களுடைய பணியை நிரந்தரம் செய்ய முடியுமானா ஒரு பெரிய கேள்விக்குறி. அது முடியாது, சாத்தியமும் கிடையாது. சோ நாடு முழுவதும் இருக்கக்கூடிய ஐடி ஊழியர்களினுடைய சங்கங்கள் ஒன்று சேர்ந்து போராடுவதன் மூலமாகவே தங்களுடைய பணிகளை வந்து நிரந்தரம் செய்ய முடியும். சோ இப்ப இருக்கக்கூடிய சூழல்ல ஐடி ஊழியர்கள் தான் அதிகமாக சம்பளம் வாங்குறாங்க, ஐடி துறையில அதிகமான சம்பளம் கிடைக்கும்ன்ற இந்த ஒரு கட்டமைப்புல இப்போ அதிகமாக இவ்வளவு பேர் வந்து பணி நீக்கம் செய்யப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அதுக்கு அவங்க கூடிய சொல்லக்கூடிய காரணங்களா இருக்கட்டும், வாலண்டியரா வந்து விஆர்எஸ் வாங்கிட்டு போங்கன்னு சொல்லக்கூடியதா இருக்கட்டும், நிர்பந்தம் வந்து இந்த மாதிரி நிர்பந்தங்களுக்கு தள்ளப்படுறாங்க. சோ இதை பற்றி உங்களுடைய பார்வை என்ன, இந்த குற்றச்சாட்டினுடைய உங்களுடைய பார்வை என்ன அப்படின்றதையும், அரசும் முதலாளித்துவமும் எந்த மாதிரி செயல்பட்டு இருக்காங்க, அரசினுடைய பங்களிப்பு எப்படி இருக்கு அப்படின்றத பத்தி உங்கள் பார்வை என்ன அப்படின்றத கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.